Hi friends, welcome to engineer Venkat Plans. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த ஒரு வாஸ்து வரைபடம். பிளாட்டோட அளவு 17.5க்கு 30 இருக்குது. பில்டிங் ஏரியா 16க்கு 27. இந்த பிளானில் நம்ம பேசிக்காக பார்க்குற அந்த 7 விஷயங்கள், காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், ஜாதகம் பேஸ் பண்ணி யார் கிழக்கு பார்த்த மனை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடு கட்டும்போது ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பிளான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் பார்த்து ஒரு கிளைண்ட் கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய பிளாட் டீட்டெயில்ஸ் அண்ட் ரெக்குயர்மெண்ட்ஸ் சொன்ன பிறகு நம்ம வாஸ்துப்படி அமைச்சு கொடுத்துருந்தோம். பிளான் போட்டு தரதுக்கு சின்னதாக சார்ஜஸ் பண்ணி போட்டு கொடுத்துட்டே இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கும் இந்த மாதிரி பிளானுன்னு நினச்சிங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு அழைப்பு கொடுங்க. நம்ம மதுரையில் கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணி கொடுத்துட்டே இருக்கோம். ஓகேங்களா? Okay, back to video. இந்த பிளானோட ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபேஸிங். இது கிழக்க பார்த்த ஃபேஸிங் சொல்லியாச்சு. கிழக்க பார்த்த பிளாட்டுக்கும் வடக்க பார்த்த பிளாட்டுக்கும் நம்ம எப்போவுமே நார்த் ஈஸ்ட் ஈசானம் சார்ந்து வாசல் ப்ரொவைட் பண்ணணும். ஸோ இந்த பிளானில் பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட் ஈசானம் சார்ந்து நமக்கு வாசல் அமைஞ்சிருக்கு. சூரியகால் வாசல்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ உள்ளே நுழைஞ்சோன்னே ஒரு ஸ்பேஸான ஹால் இந்த பிளானுக்கு அமையுது. அக்னிமுலை சார்ந்து கிச்சன் அமையுது. அக்னிமுலை வெளிச்சத்துக்காக இந்த இடத்துல ஓட்டிஸ் யூட்டிலிட்டி கொடுத்துருக்கோம். கன்னி முலையில் ஒரு ஸ்மால் சைஸ் பெட்ரூம் அமையுது. வாயுமுலையில் ஒரு காமன் டாய்லெட் அமையுது. ஸோ இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மெஷர்மெண்ட்ஸ் கொடுத்து பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஒரு காம்பேக்டான ஒரு சின்ன இடம் இருக்கிறவங்களுக்கு இந்த பிளான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ படி பார்த்தீங்கன்னா தலைவாசல் ஒட்டி ஏறுற மாதிரி நம்ம அமைப்பாக போட்டிருக்கோம். படிக்கு கீழே டாய்லெட் ப்ரொவைட் பண்ணக்கூடாது அக்னிமுலை காரணம்னால. ஸோ டாய்லெட் பார்த்தீங்கன்னா வாயுமுலையில் தான் ப்ரொவைட் பண்ணணும். ஓகேங்களா? ஓகே, இது ஒரு 1 BHK model. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், கிச்சன் அமைஞ்சிருக்கு. ஒரு காமன் பாத்ரூம் அமைஞ்சிருக்கு. வாஸ்துபடி கார்னர் வைஸ் செட்டு கிராஸ் இல்லாமல் பக்காவாக அமைஞ்சிருக்கு. வடக்கு பக்கம் 1.5 அடி, அதே மாதிரி மேற்கு பக்கம் நமக்கு 3 அடி இருக்கிறதுனால வெளிச்சத்துக்கு நம்ம பயன்பாடு பண்ணிக்கலாம். வென்டிலேஷன் தேவையானதுக்கு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி வெளிச்சம் காற்று வர மாதிரி பார்த்துக்கலாம். போர் சம்பு எப்போவுமே நம்ம நார்த் ஈஸ்ட் சார்ந்து போகிறது நல்லது. செப்டேட் டேங்க் பார்த்தீங்கன்னா கார்னர்ஸில் இல்லாமல் சென்டரில் கொண்டு வந்து முடிக்கிறது நல்லது. ஓகேங்களா? ஸோ சேம்பர்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம இந்த படிக்கு கீழே நம்ம தொட்டி அமைச்சிக்கலாம். அதாவது சென்டர் பண்ணிக்கணும். சென்டர் பண்ணி கலெக்ஷன் டேங்க் போட்டு டைரெக்டாக நம்ம வெளியே கொண்டு வந்து 3 அடி ஓரம் இருக்கும் இல்லையா, அதை கூட நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கலாம் சென்டரில். ஓகே, இன்றைக்கி இந்த மாதிரி வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 16க்கு 27 432 சதுர அடி. இன்றைக்கி ஒரு சென்ட் வீடு நம்ம கட்டணும்னு நினச்சாலே நமக்கு ஒரு 11 லட்சம் கையில் இருக்கணும். ப்ளஸ் ஒரு 4 லட்சம் அடிஷ்னலுக்காக வச்சுருக்கணும். ஒரு 15 லட்சம் நீங்கள் கையில் வச்சுருந்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்குள்ள வீடை நீங்கள் கட்டி முடிக்கலாம். ஓகேங்களா? உங்கள் ஜாதகத்தில் இப்போ கிழக்கு பார்த்த பிளாட் இருக்குன்னா உங்கள் ஜாதகத்தில் சூரியன் நல்லா இருக்கணும். கிழக்கு பார்த்து நீங்கள் தலைவாசல் வைக்கிறதுனா சூரியன் நல்லா இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வைக்கணும். அப்படி இல்லைன்னா மாற்றி அமைக்கிறது கொஞ்சம் சிறப்பான விஷயமா இருக்கும். சூரியன் உங்கள் ஜாதகத்தில் ஆட்சி உச்ச நட்பு இந்த முறையில் இருந்தால் யோகத்தையும் வெற்றியும் கொடுக்கும். அதே சூரியன் லக்னத்துக்கு 6, 8, 12 மறைஞ்சிருந்தால் கிழக்கு பார்த்த மனை கிழக்கு பார்த்த வாசல் தவிர்க்கிறது நல்லது. ஸோ பேசிக்கான விஷயங்கள் இந்த பிளானில் எல்லாமே சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்யூச்சரில் கண்டிப்பாக யூஸ் ஆகும். Thanks for வாட்சிங்.